கேத்து இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும் அதாவது ஒரே கிரகங்கள் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தாலேயானால் நூற்றி எண்பது பாகையில ஒன்றுக்கு ஒன்று இருக்கும் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லாமே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் வல அதாவது வலப்புறமாக போகும் வைஸில் போகும் ஆனால் ராகு கேத்து மட்டும் இடப்புறமாக போகும் வைஸில் போகும் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு ப்பொழுது கும்பராசிக்கும் கேத்து ராசியில இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரார் அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்துல இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வரார் உத்திர அட உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த கேது உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வரும் ஸோ இதுதான் வந்து ராகு கேது மாற்றம் இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வருது இதற்கு அடுத்த ராகுகேது பயிற்சி பார்த்த இல்லையானால் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே ஒன்றரை வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலையும் இருக்கும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு பதினெட்டு மாத காலமாகும் ஒரு நட்சத்திர பாதம் அதாவது ஒம்பது நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து இரண்டு மாதங்கள் இதை எடுத்துக்கும் இந்த ராகு கேது இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்த இல்லையானால் துர்கிரகங்கள் அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது அதாவது பாம்பே வலி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள் ராகு ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை ராகுவை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கிடைக்கிற இடத்துல நூறு ரூபாயை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன் எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல சரி கேதுவை பத்தி எடுத்தோமானால் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார் தனிமைப்படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அதாவது கேவலப்படுத்துவார் எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார் தன்னை தானே உணருதல் அப்படின்றது வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு இத பார்த்தீங்கன்னா ராகுவை பொறுத்தவர்களும் ஒன்ன நூறாக கூடியவர் ரொம்ப பெருசா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் கேத்து நூறு இருந்ததுன்னா ஒன்னாகிடுவார் ஒன்னா இருந்தா மைனஸ் ஆகிடுவார் அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர் கூடியவர் அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர் கூடியவர் இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள் ஆனால் சுவர்களுடைய பார்வையோ சுபர்களோடு சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்தேனால் சுவர்கள்னு சொல்கிறத விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்சம் மூல மூலத்திரிகோண வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திடீர் ஜாக் பாட்டெல்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படும் அதை தவிர பார்த்தேனால் ராகுவை பொறுத்தவர்களும் அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி ஊரிலிருந்து வெளி மதத்திலிருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும் திடீர் வேலை பிராப்திகள் வரும் வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும் அது தவிர பார்த்த வெளியூர் வெளி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஆனால் கேத்துவை பொறுத்தவரையும் பார்த்த ஏன்னால் கேத்துவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது மருந்து அது தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது மயக்க ம மயக்க மருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போதை வஸ்துக்கள் போதை தரும் இடத்திலேயே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது ராகுவும் போதை தருவார் போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்றது ட்ரக் டிராஃபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும் கேத்து அந்த மூலப்பொருளாக இருப்பார் அதுதான் ரொம்ப விஷயம் ரெண்டு பேரும் பேருமே ஒரே இடத்துல வருவாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க ரொம்ப ஜாகிரதையாக அதில் இருந்து கணக்கு பண்ணணும் அது தவிர பார்த்தேன்னால் அதாவது இந்த பில்லி சூனியம் ஏவல் ஒருத்தர் வந்து பயமுறுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேத்துவனுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும் ராகுவை பொறுத்தவரையும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவ கரும்பாம்புன்னு கேத்து வை செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் இந்த விம்சோத்திரி தசையில் கொடுத்துருக்காங்க கேதுவுக்கு ஏழு வருஷம் கொடுத்துருக்காங்க பதினெட்டு வருஷத்துல ஒருவருக்கு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே ஏனால் நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார் இப்போ பார்த்தலையானால் இந்த ராகு கேத்துக்கு ஆனால் ராகுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமேயானால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி ராகு காயத்ரி அப்படின்றத சொல்றோம்னா ஓம் நாகத்வஜாய வித்மகி பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து நான் திருப்பியும் சொல்றேன் ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது ராகு ராகுகாயத்ரியும் கேதுதா காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றதையும் அதாவது திருப்பியும் சொல்றேன் ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி ஏழு முறையும் கேதுவனுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேத்துவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்றோம் அது தவிர பார்த்தல ராகு கேத்துவுக்கு வேற என்னென்ன அப்படின்னா ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அது தவிர ப பத்ரகாளி அதுக்கப்புறம் பார்த்த இந்த இது ஐயனார் அந்த மாதிரியான இதுவில் சொல்லுவோம் அது தவிர பார்த்த இந்த பிரத்யங்கரா இவங்கள்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது அதுக்கப்புறம் பார்த்தாலே இல்லையானால் நரசிம்மர் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம் ஏன்னா மிகுந்த கோபத்தோடு ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம் அது தவிர பார்த்த இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை எலுமிச்சம்பழம் இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு மா இது ஏற்றுறது எண்ணெய் விட்டு திரி போட்டு வழக்கு ஏற்றுறது அது தவிர பார்த்த பூஷணிக்காயை ரெண்டா கட் பண்ணி சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏத்துறது ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது இது கேத்துவுக்கு உண்டானது என்ன அப்படின்னா விநாயகரை சொல்வார்கள் அது தவிர ஆஞ்சநேயர் அதாவது தலை மாறியவர்கள் அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க அதை தவிர வந்து சித்தர்கள் யோகிகள் ஞான குருமார்கள் குரு பீடங்கள் மடங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால் தானங்கள் செய்ய முடிஞ்சதே ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் தவிர பார்த்தாலேயானால் இந்த இது ஆர்டிசம் சைல்டு மனநலம் சற்று பேதளித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேத்து பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம் ராகு வந்து கரும்பாம்பு கரு பாம்பு அப்படின்னு சொல்றதுனால கரு நீளம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது அதே மாதிரி பார்த்த கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம் கேத்துவுக்கு பார்த்த மல்டி கலர் அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட்டு இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேத்துவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது கேத்துவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ கொள்ளு வந்து தானமாக இது பண்ணுறதோ அது அந்த தானியம் வந்து வந்து கேதுவுக்கு உண்டானது ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம் கேளிக்கை மையம் அதை தவிர பாறு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்ட ஒருவர் கேத்துவுக்கு வந்து மடம் அதை தவிர வந்து இது தப்போவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேதுவனுடைய இடமாக சொல்றாங்க இது தவிர பார்த்த இந்த ராகுவுக்கு ராகுவுக்கும் கேத்துவுக்கும் மூணு பதினொன்று பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்றது அதாவது இப்ப பார்த்த கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற ஒன்ப பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு கேத்துவை பொறுத்தவரலும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும் அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும் என்ன சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்கிறது சரி இப்போ வந்து ராகுவை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸாக பேசலாம் ஆனால் கா இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் முறை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதை தவிர தனியாகவே ராகுவுக்குன்னு ஒரு ஆஃப் அனவர் ஒன் ஹவர் வீடியோ தனியாக போடுறேன் நான் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தனியாக போடுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகு கேத்து பயிற்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வை என்னென்ன என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம் இந்த சேனல் என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய பிறந்த நேரம் தேதி உங்களுடைய பிறத்தின் பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் வரலாம் அனுப்புங்க சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் ஏன்னா லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாம் பார்க்கணும் சந்திரனுடைய சந்தி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும் இதற்கு காரணம் என்ன அப்படின்னா பல வகையான பஞ்சாங்கங்களை உபயோகப்படுத்துறா பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இடமும் வந்து பல இடங்கள் மாறுபடும் அதாவது ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்துல டெல்லியில் பிறந்த குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அவங்க வந்து மிருகசிரீரச நட்சத்திரம் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பாங்க இரண்டாம் பாதம் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பான் ஆனால் பார்த்தலையானால் மூணாம் பாதத்துல மிதுன ராசியில இருப்பான் இந்த அவள் வந்து ஐம்பது வயசு ஆயிட்டு இருக்கும் ரிஷபராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனா மிதுனா

உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் குரு ராசிக்கு இந்த பொழுது கிரகம் ராகு இருக்கு வந்து ஒன்றரை வருஷத்து கிரகம் அதாவது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு ஒன்றரை வருஷம் எடுத்துக்கிறார் மாறுறதுக்கு இந்த கேத்துவினுடைய பெயர்ச்சி அதாவது ராகு உங்களுடைய ராசியில் இவ்வளவு நாளா இருந்து மிகப்பெரிய தொல்லையை கொடுத்து பிரச்சனைகளை கொடுத்துருந்தார் அதாவது எண்ணங்கள் அபரிமிதமாக போய் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்துருந்தார் இப்போ வந்து ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு போறார் இதனால என்ன ஒரு மாற்றம் இருக்கு அதே மாதிரி கேது ஏழாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போறார் இதன் மூலியமாக என்ன ஏற்றங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ராகு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போறதுனால வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாகியம் உண்டு தேவையற்ற செலவுகள் வரும் அதாவது அபரிமிதமான செலவுகள் அதாவது எண்ணி பார்க்கவே முடியாத அளவுக்கு தேவையற்ற செலவுகளை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கலை பொருட்கள் மேலே அது சூதாட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் மேலே நாட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக போகும் தேவையற்ற பானங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நண்பர்கள் மூலியமாக தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கேளிக்கை இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுடைய பணத்தை விரயம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு வெளி ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா செலவுகள் எவ்வளோ பண்ணணும்னா இருக்கிற பணம் நிறைய வந்தால் தான் செலவும் பண்ண முடியும் அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாடு பயணம் இருக்கிறதுனால வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் என்ன வரக்கூடிய பணத்தை சேர்த்து வைக்காமல் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக போகும் பத்து ரூபா வருதுன்னா பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுவீங்க ரெண்டு ரூபா கடன் வாங்கி செலவு பண்ணுவீங்க அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் தவிர பார்த்த உங்களுடைய உங்களுக்கு இந்த மீன ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வேலையில் மாற்றங்கள் கிடைக்கும் புதுசாக ஒரு வேலைக்கு சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் கேத்து இருக்கார் இந்த காலகட்டத்தில் தவறை நம்புவது சற்று கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது அது தவிர கூட்டு தொழிலில் அதாவது ஏழாம் இடத்துல இருந்த கேத்து ஆறாம் இடத்துக்கு போகிறார் இவ்வளோ நாளாக இருந்திருந்தது ஏழாம் இடத்துல பா தொழில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருந்தது இப்போ ஆறாம் இடத்துக்கு போறதுனால பார்த்தேன்னா வேலையில் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வந்து அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை ராகு பார்க்குறார் ராகு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எங்கே இருந்தாவது பைசா வந்துட்டே இருக்கும் அதனால வந்து நேர் வழியோ மறைந்த வழியோ குறுக்கு வழியோ ஏதோ ஒரு வழி பிரகாரம் உங்க கையில வந்து எப்பொழுதுமே பைசா இருக்கக்கூடிய பணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கும் குரு வந்து அதாவது குருவும் ராசிக்கு இதன் மூலியமாக தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மாற்றங்கள் ஏற்றங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதாவது வேற்று மதத்தினர் வேற்று ஜாதியினர் வேற்று மாநிலத்தவர் நாட்டினர் அவர்கள் மூலியமாக இன்வெஸ்ட்மெண்ட் வரும் முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தல என்னால் கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அதுவும் சிம்மத்தில் இருக்கிறதுனால அரசாங்கம் சார்பாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சிறு சிறு உடல் நிலத்தில் பிரச்சனைகள் இருக்கும் ஏன்னா ஆறாம் தெரியாத ரோகங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு நாலாம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இருக்கக்கூடிய கேத்து பார்க்கறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய கவன சிதறல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதை தவிர வந்து எட்டாம் இடத்தையும் கேது பார்க்கிறார் இதன் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரும் இந்த மீனராசிக்காரர்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்க அதை தவிர குருத்துவம் வாய்ந்த தொழில் பண்ணுறவங்க வெள்ளி வியாபாரம் தங்க வியாபாரம் பண்றவங்க அதை தவிர வந்து தோரம் பருப்பு வியாபாரம் பண்றவங்க பருப்பு கடலை இந்த மாதிரியான தானியங்கள் வியாபாரம் பண்றவங்க அதை தவிர இந்த கோவில் பொருட்கள் வியாபாரம் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பு இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு கேது பகான் ஆறாம் இடத்துல இருக்கிறதும் ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்து அதீதமான தேவையற்ற செலவுகளை உருவாக்குறதன் மூலியமாக நீங்க ராகு கேதுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பண்ணுங்க அது தவிர ஒரு தரம் நாகூர் போயிட்டு வாங்க நாகூர் அதாவது நாகப்பட்டினம் அருகில் இருக்கக்கூடியது அந்த நாகூர்ல வந்து நாகவல்லி சமையத நாகராஜன் அதாவது நாகநாதர் இருக்கார் அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ராகு கேத்துவனுக்கு செய்ய வேண்டிய அதாவது பலன் அதாவது உங்களுக்கு வர வேண்டிய பலன்கள் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வரக்கூடிய தீய பலன்களும் நிச்சயமாக அடையும் மொத்தத்தில் பார்த்துலையனா மீன ராசிக்காரர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலம் வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய காலம் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய் வாய்ப்புகள் உண்டு செலவுகள் தேவையற்ற செலவுகள் அதிகமாக இருக்கும் அதை தவிர கேளிக்கை மதுபானங்கள் இந்த மாதிரியான பழக்கங்கள் இல்லை ஈடுபடாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது எதிர்பாலத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கும் போட்டியில் வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டம் அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் மறைந்த இடத்திலிருந்து பொருள் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் நீங்கள் நாகூர் சென்று வருவது அதாவது நாகப்பட்டினம் அருகே இருக்கக்கூடிய நாகூருக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நாகவெள்ளி சமேத நாகநாதர் திருக்கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ராகு கேத்துவின் பயிற்சியின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகும் அப்படின்னு சொல்கிறோம் உங்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு